வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மே பதினைந்து தனி மனித காப்பு என்பது குறித்து இன்றைக்கு சிந்திக்க தருகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில். சுதந்திரம் என்று பேசுகிறோம். பாவேந்தர் பாரதிதாசன் சுதந்திரம் பற்றி கிளியின் இடத்துல கேட்பார். அக்கா அக்கா என்று அழைத்தாய், அக்கா அக்கா என்று நீ அழைத்தாய், சுக்கா மிளகா சுதந்திரம். அக்கா வந்து கொடுக்க சுக்கா மிளகா சுதந்திரம் என்று அற்புதமாக கேட்பார். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார் சுதந்திரத்திற்கான அந்த தனி மனித காப்பிற்கான விளக்கத்தை. அதனை காண்பதற்கு முன் நாம் பொதுவாக சுதந்திரம் குறித்து என்ன கொண்டிருக்கிறோம் மனதிலே என்றால் என்றால் சுதந்திரம் என்பது கட்டுப்பாடற்று இருப்பது என்று கருதுகிறோம். சுதந்திரம் என்பது பிறரால் நமக்கு தரப்படுவது என்று கருதுகிறோம். உண்மையில் அது அல்ல என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார். சுதந்திரம் என்பது கட்டுப்பாடுடன் இருப்பது என்று ஒரு புதிய வித கோணத்திலே சிந்திக்க தருகிறார். எப்படி என்றால், நாம் பிறருடைய சுதந்திரத்தை கெடுக்காத வகையில், எந்த வகையிலும் பிறருக்கு பிறருடைய தனி மனித காப்புக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நம்முடைய செயல்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஏற்படுத்திக் கொள்கிற அந்த கட்டுப்பாட்டிற்கு தான் சுதந்திரம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் மிக அருமையாக குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு மனிதனும் பிறக்கிறான், வளர்கிறான் என்றும் போது அவன் தன்னுடைய அறிவிலே முன்னேற்றம் காண வேண்டும் என்பது இயல்பு. அதற்கான உரிமை அவனுக்கு உண்டு. அதற்கு தனி மனித காப்பு என்பது அவசியம். அந்த தனி மனித காப்பை நாம் என்ன நினைக்கிறோம், பிறர் நமக்கு தர வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி சொல்கிறார், அப்படி அல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் மற்ற அனைவரும் சேர்ந்து காப்பு தர வேண்டும். அவனுடைய அறிவின் வளர்ச்சிக்கு, அவனுடைய சுதந்திரத்திற்கு நாம் காப்பு தர வேண்டும். அந்த காப்பு தர வேண்டும் என்று ஏற்படுத்திக் கொள்ளுகிற அந்த கட்டுப்பாட்டில் தான் எல்லோருடைய சுதந்திரம் கிடக்கிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த செய்தியை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.